Hindu மதத்திற்குள்ளே நுழைந்து மதத்தை அரசியலுக்காக பயன்படுத்துகிற அந்த அற்ப செயலை கண்டிக்க வேண்டிய பொறுப்பு இந்து மத தலைவர்களுக்கு இருக்கிறது, மடாதிபதிகளுக்கு இருக்கிறது, குருமார்களுக்கு இருக்கிறது, சன்னியாசிகளுக்கு இருக்கிறது. நீ காங்கிரஸை விமர்சித்துக் கொள், இடதுசாரிகளை விமர்சித்துக் கொள், திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சித்து நீ அரசியல் செய். அவர்களின் கொள்கைக்கும் உன்னுடைய கொள்கைக்கும் என்ன வேறுபாடு என்பதை எடுத்து பேசு, அது பிரச்சனை இல்லை. அவர்களை விட நீ எப்படி உயர்ந்த கொள்கையை கொண்டிருக்கிறாய், கோட்பாட்டை கொண்டிருக்கிறாய் என்பதை பேசு. ஆனால் ஏன் மதத்தை கையில் எடுக்கிறாய் என்று யார் கண்டிப்பது? மதத்தை அவர்கள் கையில் எடுத்து மதத்திற்கு எதிரான வெறுப்பு அரசியலை இங்கே விதைப்பதால் தான் இந்த மண்ணில் மக்கள் அமைதியாக வாழ முடியாத நிலை ஏற்படுகிறது. இங்கே புரிந்து கொள்ள வேண்டியது இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ அல்ல. இந்த சூது சூழ்ச்சி எது என்பதை புரிந்து கொள்ள வேண்டியது உண்மையிலேயே இந்து மதத்தை காப்பாற்ற வேண்டும் என்று துடிக்கிற இந்து மத பற்றாளர்கள் தான், அந்த மதத்தை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் தான், மடாதிபதிகள் தான், மத தலைவர்கள் தான். சங்கராச்சாரிகளின் ஆசியோடுதான் பாரதிய ஜனதா அரசியல் செய்கிறதா என்பதை தயவு கூர்ந்து ஆய்வு செய்ய வேண்டும். அவர்களுக்கிடையிலே முரண்பாடுகள் இருக்கிறது, இவர்கள் தலையீடு செய்கிறார்கள். ஆனால் சங்கராச்சாரிகள் பாஜக RSS கண்டிக்காமல் வேடிக்கை பார்க்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. யதார்த்தமான உண்மை. பாபர் மசூதியை இடிக்க வேண்டும் என்று எந்த இந்து மத தலைவர்களும் சொல்லவில்லை, அரசியல்வாதிகள் தான் சொன்னார்கள். அதை அரசியல் படுத்தியது சங் பரிவார்கள் தானே தவிர சங்கர மடங்களோ அல்லது இந்து மத அமைப்புகளோ இந்து மத தலைவர்களோ குருமார்களோ சன்னியாசிகளோ அல்ல. பிறகு இணைந்து கொண்டார்கள் என்பது வேறு, சேர்ந்து கொண்டார்கள் என்பது வேறு. அது அரசியல் ஓட்டத்திலே இணையக்கூடிய ஒரு போக்கு அது. ஆகவே இங்கு தங்களின் அரசியல் ஆதாயத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக இந்து மதத்தின் மீது நம்பிக்கையுள்ள மக்களிடத்தில் வெறுப்பு அரசியலை விதைக்கிறார்கள். அது அந்நிய மதம். எது? கிறிஸ்தவ மதம். இது அந்நிய மதம். எது? இஸ்லாம் மதம். இவர்கள் மதமாற்றம் செய்கிறார்கள். கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் ஏழை எளிய மக்களுக்கு பொருள் உதவி செய்து, பண உதவி செய்து மதமாற்றம் செய்கிறார்கள்.
இவர்களுக்கு சிறப்பு சட்டங்கள் இருக்கின்றன, நமக்கு சிறப்பு சட்டம் இல்லை. இவர்கள் முத்தலாக் என்று சொன்னாலே விவாகரத்து முடிந்து விடுகிறது, நமக்கு அப்படி இல்லை, சட்டம் கடுமையானதாக இருக்கிறது. இவர்கள் சிறுபான்மையினர் என்கிற பெயரால் கல்வி நிறுவனங்களை மிக இலகுவாக அனுமதி பெற்று நடத்துகிறார்கள், நம்மால் அப்படி அனுமதி பெற முடியவில்லை. இப்படி சிறுபான்மை மக்களுக்கு எதிரான வெறுப்பை தொடர்ந்து விதைத்து வருகிறார்கள். காலம் காலமாக மக்கள் சாப்பிட்டு வருகிற உணவின் மீது இவர்களின் அரசியலை இந்து மத நம்பிக்கை உள்ள மக்களிடத்திலே விதைக்கிறார்கள். இந்து சமூகத்தை சார்ந்தவர்களும் மாட்டுக்கறி தின்பதை தங்களின் கலாச்சாரத்தில் ஒன்றாக வைத்திருக்கிறார்கள். பெரும்பான்மையாக இருக்கிற இந்து மக்கள் அதை பெரும் உணவாக உட்கொள்கிறார்கள், முதன்மையான உணவாக உட்கொள்கிறார்கள். உலகத்தில் பெரும்பான்மையான மக்கள் மாட்டுக்கறியில் புரோட்டீன் இருக்கிறது என்று அதை மிக முக்கியமான உணவாக உட்கொண்டு வருகிறார்கள். இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் ஐரோப்பிய நாடுகளில், அமெரிக்காவில், இன்னும் வெள்ளையர் நாடுகளில் மிக அதிகமாக உண்ணும் உணவு மாட்டு இறைச்சி. ஆனால் இங்கே அதை வைத்து ஒரு அரசியல் நடத்தப்படுகிறது. இந்த அரசியல் சங் பரிவார்களால் நடத்தப்படுகிறது. எதற்காக? சிறுபான்மை மக்களின் மீது வெறுப்பை விதைத்து இந்துக்களை ஓரணியில் திரட்டுவதற்காக. ஏன் இந்துக்களை ஓரணியில் திரட்டுகிறார்கள்? அரசியல் ஆதாயம் பெறுவதற்காக, அதிகாரம் பெறுவதற்காக. வெள்ளையர்கள் இந்த நாட்டை ஆண்டபோது காந்தியடிகளும் காங்கிரசும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நாம் அனைவரும் இந்தியர்கள் என்று அணி திரட்டினார்கள். நீ எந்த மதமாக இருந்தாலும் இந்தியன், நீ முஸ்லீமாக இருந்தாலும் இந்தியன், நீ கிறிஸ்தவனாக இருந்தாலும் இந்தியன், நீ சமண மதம் பௌத்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் இந்தியன், நாம் அனைவரும் இந்தியர்களாக இருந்து வெள்ளையர்களை விரட்டுவோம். அந்த ஓர்மை அன்றைக்கு உருவானது, அந்த ஒருங்கிணைப்பு அன்றைக்கு உருவானது. இந்தியர் என்கிற உணர்வு அன்றைக்கு விதைக்கப்பட்டது. மதத்தை தாண்டி, சாதியை தாண்டி, மொழியை தாண்டி, இனத்தை தாண்டி, மாநில பிராந்தியம் என்கிற உணர்வுகளை எல்லாம் தாண்டி நாம் அனைவரும் ஒரு தேசத்து மக்கள், இந்தியர்கள் என்கிற உணர்வோடு வெள்ளையர்களை விரட்டியடிப்போம் என்ற ஒரு தேசியத்தை அன்றைக்கு முன்வைத்தார்கள். அது இந்தியர் தேசியம். ஆனால் இன்றைக்கு பிஜேபி வைக்கிற அரசியல் ஆங்கிலேயரை எதிர்த்து இங்கே அரசியல் செய்ய முடியாது என்பதனால் இஸ்லாமியர்களை எதிர்த்தும் கிறிஸ்தவர்களை எதிர்த்தும் அரசியல் செய்தால்தான் இந்து என்கிற பெயரில் இந்துக்களை ஒருங்கிணைக்க முடியும். இந்துக்களை ஒருங்கிணைத்து அவர்கள் வாக்குகளை பறித்துக் கொண்டால் ஆட்சியில் நீடிக்க முடியும். இதுதான் அவர்களின் அஜெண்டா, இதுதான் அவர்களின் செயல் திட்டம். அவர்களுக்கு இந்த இந்து சமூகத்தில் நிலவுகிற வேறு எந்த பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுக்க மாட்டார்கள். தேனியிலே